ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் தொல்லியல்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் முதலில் வரக்கூடிய 50 நபர்களுக்கு மட்டும்தான் குறைந்த கட்டணத்தில் நம்ம online class, online test, PDF என்ன செய்ய போகிறோம், கொடுக்க போகிறோம். வாங்க, ஜாயின் பண்ணுங்கள். 100% தேர்வில் என்ன செய்யுங்க, வெற்றி பெறுங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் பிரிண்ட் மெட்டீரியல் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். அதிகமாக ப்ராக்டிசஸ் பண்ணி பார்க்க முடியும். அதிகமாக ப்ராக்டிசஸ் பண்ணி பார்க்கும்போது 100% தேர்வில் வெற்றி கிடைக்கும். வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம்.
தொன்மையான மண்மேட்டினை அறிவியல் முறைப்படி அகழ்ந்து தொல்பொருட்களை கண்டறிவது தான் அகழாய்வு அப்படிங்கிறாங்க. தொன்மையான மண்மேட்டினை அறிவியல் முறைப்படி அகழ்ந்து தொல்பொருட்களை கண்டறிவது தான் அகழாய்வுங்கிறாங்க. எக்ஸ்கவேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அகழாய்வு அப்படின்னா எக்ஸ்கவேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்டைய ரோம் நாட்டில் அரிட்டியம்ங்கிற இடத்துல செய்யப்பட்ட மட்கலன் அரிட்டைன் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்டைய ரோம் நாட்டில் அரிட்டியம்ங்கிற இடத்துல செய்யப்பட்ட மட்கலனை அரிட்டைன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இரண்டு பக்கமும் கைப்பிடியுடன் கூடிய கூம்பு வடிவ முனை கொண்ட இத்தாலி, கிரீஸ் ஆகிய நாடுகளில் பயன்படுத்தப்பட்ட ஜாடியை ஆம்போரா ஜாடிகள், ஆம்போரா ஜார்ஸ் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. ரெண்டு பக்கமும் கைப்பிடி இருக்குமா, கூம்பு வடிவ முனை கொண்டதாக இருக்குமா, இத்தாலி, கிரீஸ் ஆகிய நாடுகளில் பயன்படுத்தப்பட்டது இந்த ஜாடி அப்படிங்கிறாங்க. இது ஆம்போரா ஜார்ஸ் அப்படிங்கிறாங்க. மது, எண்ணெய், மீன் சட்டினி போன்ற ஆலிவ் திரவப் பொருட்களை தமிழகத்திற்கு கொண்டு வர பயன்படுத்தப்பட்டது தான் இந்த ஆம்போரா ஜாடிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மது, எண்ணெய், மீன் சட்டினி போன்ற ஆலிவ் திரவப் பொருட்களை தமிழகத்திற்கு கொண்டு வர பயன்படுத்தப்பட்டது தான் இந்த ஆம்போரா ஜாடிகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
பழங்கற்காலத்தை அடுத்த கற்காலம் என்னது அப்படின்னு கேட்டால் இடைக்கற்காலம். பழங்கற்காலத்தை அடுத்த கற்காலம் எதுன்னு கேட்டால் அது இடைக்கற்காலம், மேசோலித்திக் ஏஜ் அப்படிங்கிறாங்க. இடைக்கற்காலத்தில் மனிதன் பயன்படுத்தியது நுண்ணிய கற்கருவிகள், இருபக்க முனை கருவிகள், அம்பு முனை கருவிகள், பிறைநிலா வடிவ கருவிகள். இடைக்கற்காலத்தில் மனிதன் பயன்படுத்தியது என்னென்ன கற்கருவிகள் அப்படின்னு கேட்டால் நுண்ணிய கற்கருவிகள், இருபக்க முனை கருவிகள், அம்பு முனை கருவிகள், பிறைநிலா வடிவ கருவிகள். இடைக்கற்கால கருவிகள் விலை மதிப்பற்ற கற்களால் ஆனவை அப்படிங்கிறாங்க. அதாவது செமி ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ் அப்படிங்கிறாங்க. சான்சிடனி, அகேட், கிறிஸ்டல் போன்ற விலை மதிப்பற்ற கற்களால் ஆனவை தான் இந்த இடைக்கற்கால கருவிகள் அப்படிங்கிறாங்க. அதாவது இடைக்கற்கால கருவிகள் சான்சிடனி, அகேட், கிறிஸ்டல் போன்ற விலை மதிப்பற்ற கற்களால் ஆனவை, செமி ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ் அப்படிங்கிறாங்க. பொற்காலம் என்று கூறப்படுவது இரும்பு காலம், அயன் ஏஜுங்கிறாங்க. பொற்காலம் என்று கூறப்படுவது இரும்பு காலம், அயன் ஏஜ்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க.
இரும்பினால் ஆன பொருட்களின் பயனை மனிதன் முழுமையாக அறிந்து கொண்ட காலம்தான் இரும்பு காலங்கிறாங்க. இரும்பினால் ஆன பொருட்களினுடைய பயனை மனிதன் முழுமையாக அறிந்து கொண்ட காலம்தான் இரும்பு காலம், அயன் ஏஜ்னு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அகழாய்வில் கிடைக்கின்ற கரித்துண்டு, மரத்துண்டு, எலும்பு ஆகியவற்றில் உள்ள கார்பன் அளவை ஆய்ந்து காலத்தை கணிக்கும் முறை தான் கார்பன் 14 காலக்கணிப்பு முறை அப்படிங்கிறாங்க. கார்பன் 14 டேட்டிங் அப்படிங்கிறாங்க. அதாவது அகழாய்வில் கிடைக்கக்கூடிய கரித்துண்டு, மரத்துண்டு, எலும்பு ஆகியவற்றில் இருக்கக்கூடிய கார்பனுடைய அளவை ஆய்ந்து காலத்தை கணிக்கும் முறையை கார்பன் 14 காலக்கணிப்பு முறை, கார்பன் 14 டேட்டிங் அப்படிங்கிறாங்க. அகழாய்வு செய்வதற்கு முன் அவ்விடத்தின் தொன்மையை அறிய நேரில் சென்று தொன்மையான மண்மேடுகள் உள்ளனவா என கண்டறிந்து அங்கு கிடைக்கின்ற பானை ஓடுகள், பிற தொல்பொருட்கள் ஆகியவற்றை சேகரிப்பது தான் கள ஆய்வு அப்படிங்கிறாங்க, எக்ஸ்ப்ளோரேஷன் அப்படிங்கிறாங்க. அதாவது அகழாய்வு செய்வதற்கு முன்னாடி அவ்விடத்தினுடைய தொன்மையை அறிய நேரில் அங்கே சென்று தொன்மையான மண்மேடுகள் இருக்கா என கண்டறிந்து அங்கு கிடைக்கக்கூடிய பானை ஓடுகள், பிற தொல்பொருட்கள் ஆகியவற்றை சேகரிப்பது தான் கள ஆய்வு, எக்ஸ்ப்ளோரேஷன் அப்படிங்கிறாங்க. கற்களை கருவிகளாக பயன்படுத்திய காலத்தை கற்காலம், ஸ்டோன் ஏஜுங்கிறாங்க. கற்களை கருவிகளாக பயன்படுத்திய காலத்தை கற்காலம், ஸ்டோன் ஏஜ்னு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. கற்காலம் மூன்றாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்னு கேட்டால் பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம்னு சொல்கிறாங்க. கற்காலம் மூன்றாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்று பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம்னு மூன்றாக என்ன செய்யப்பட்டிருக்கான், வகைப்படுத்தப்பட்டிருக்கான். அகழாய்வு குழிகளில் தொல் பொருட்களற்ற கீழ் மண்ணடுக்க வெர்ஜின் சாயில், கன்னி மண் அப்படின்னு சொல்கிறாங்க. அகழாய்வு குழிகளில் தொல் பொருட்களற்ற கீழ் மண்ணடுக்க கன்னி மண், வெர்ஜின் சாயில் அப்படின்னு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அகழாய்வினை முற்று பெற்றதாக செய்வது இந்த கன்னி மண் தான் அப்படிங்கிறாங்க. அகழாய்வினை முற்று பெற்றதாக செய்வது இந்த வெர்ஜின் சாயில்னு சொல்லக்கூடிய இந்த கன்னி மண் தான் அப்படிங்கிறாங்க. அகழாய்வில் கிடைக்கின்ற தொல்பொருட்களின் அடிப்படையில் ஓர் இடத்தில் நிலவிய பண்பாட்டினை அறியவும் கால கணக்கீடு செய்யவும் பயன்படக்கூடிய முறை தான் காலக்கணிப்பு முறை, டேட்டிங் மெத்தட்ஸ் அப்படிங்கிறாங்க. அகழாய்வில் கிடைக்கின்ற தொல்பொருட்களின் அடிப்படையில் ஓர் இடத்தில் நிலவிய பண்பாட்டினை அறியவும் கால கணக்கீடு செய்யவும் பயன்படக்கூடிய முறை தான் என்னதுங்கிறாங்க, காலக்கணிப்பு முறை, டேட்டிங் மெத்தட்ஸ் அப்படிங்கிறாங்க. மட்கலன்களை சுட்டபின் அவற்றின் வெளிப்புறத்தில் கூர்மையான முனையால் கீறப்படும் குறியீடுகள் கீறல் குறியீடுகள் அப்படிங்கிறாங்க. அதாவது மட்கலன்களை சுட்ட பின்னாடி அவற்றின் வெளிப்புறத்தில் கூர்மையான முனையால் கீறப்படும் குறியீடுகள் கீறல் குறியீடுகள்ங்கிறாங்க. அதை கிராப்டி மார்க்ஸ் அப்படின்னு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க.
விலங்கின் உருவங்கள், கணித வடிவ குறியீடுகள், ஏணி, நட்சத்திரம், சூரியன் போன்றவற்றை கீறல் குறியீடுகளால் நம்ம என்ன செய்ய முடியுமா, பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதாவது விலங்கினுடைய உருவங்கள், கணித வடிவ குறியீடுகள், ஏணி, நட்சத்திரம், சூரியன் போன்றவற்றை கீறல் குறியீடுகள் அப்படிங்கிறாங்க. அகழாய்வு குழிகளில் வீட்டின் தரைப்பகுதியில் குச்சிகள் நடப்பட்டதற்கான அடையாளங்களாக சிறுகுழிகள் ஆங்காங்கே காணப்படுவது குச்சி நடுகுழிகள் அப்படிங்கிறாங்க. அதாவது அகழாய்வு குழிகளில் வீட்டின் தரைப்பகுதியில் குச்சிகள் நடப்பட்டதற்கான அடையாளங்களாக சிறுகுழிகள் ஆங்காங்கே காணப்படுவது குச்சி நடுகுழிகள்ங்கிறாங்க. இந்த குச்சி நடுகுழிகளின் உள்ளே காணப்படுவது என்னென்ன அப்படின்னு பார்த்தா உடைந்த மரத்துண்டுகளின் எச்சங்கள் அல்லது மட்கிய மரத்துகள்கள் அப்படிங்கிறாங்க. குச்சி நடுகுழிகளின் உள்ளே காணப்படுவது உடைந்த மரத்துண்டுகளின் எச்சங்கள் அல்லது மட்கிய மரத்துகள்கள் அப்படிங்கிறாங்க. சுட்ட களிமண்ணை பிசைந்து செய்யப்படும் உருவங்கள் சுடுமண் உருவங்கள் எனப்படும். சுட்ட களிமண்ணை பிசைந்து செய்யப்படும் உருவங்கள் என்னன்னு கேட்டால் அது சுடுமண் உருவங்கள் எனப்படும், டெரகோட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னிந்தியாவில் சுடுமண் உருவங்கள் காணப்படுவது புதிய கற்காலத்தில் இருந்துதான் அப்படிங்கிறாங்க. தென்னிந்தியாவில் சுடுமண் உருவங்கள் காணப்படுவது புதிய கற்காலத்தில் இருந்து தான் கிடைக்கி அப்படிங்கிறாங்க. அகழாய்வு குழிகளில் சில மண்ணடுக்குகள் சிதைந்து தோண்டியதற்கான அடையாளங்களாக காணப்படுவது தோண்டும் குழி அப்படிங்கிறாங்க. அகழாய்வு குழிகளில் சில மண்ணடுக்குகள் சிதைந்து தோண்டியதற்கான அடையாளங்களாக காணப்படுவது தோண்டும் குழி அப்படிங்கிறாங்க. முறையான மண்ணடுக்கிலிருந்து வேறுபட்டு காணப்படுவது தோண்டும் குழி. முறையான மண்ணடுக்கிலிருந்து வேறுபட்டு காணப்படுவது தோண்டும் குழிங்கிறாங்க. அகழாய்வு குழிகளில் சில மண்ணடுக்குகள் சிதைந்து தோண்டியதற்கான அடையாளங்களாக காணப்படுவது தான் தோண்டும் குழி அப்படிங்கிறாங்க. அகழாய்வு குழிகளில் சில மண்ணடுக்குகள் சிதைந்து தோண்டியதற்கான அடையாளங்களாக காணப்படுவது தோண்டும் குழி அப்படிங்கிறாங்க. முறையான மண்ணடுக்கிலிருந்து வேறுபட்டு காணப்படுவது தோண்டும் குழி அப்படிங்கிறாங்க. முறையான மண்ணடுக்கிலிருந்து வேறுபட்டு காணப்படுவது தான் தோண்டும் குழி அப்படிங்கிறாங்க. மனித நாகரிகத்தின் முதற்காலம் எதுன்னு கேட்டால் அது பழங்கற்காலம் அப்படிங்கிறாங்க. மனித நாகரிகத்தின் முதற்காலம் எதுன்னு கேட்டால் அது பழங்கற்காலங்கிறாங்க. பேலியோலித்திக் ஏஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. மனித நாகரிகத்தின் முதற்காலம்னா அது பழங்கற்காலம், பேலியோலித்திக் ஏஜ் அப்படிங்கிறாங்க. பழங்கற்காலம் எத்தனை பிரிவுகளை உடையதுன்னா 3 பிரிவுகளை உடையதான். பழங்கற்காலம் வந்து 3 பிரிவுகளை உடையதான். முதற் பழங்கற்காலம், லோவர் பேலியோலித்திக், இடை பழங்கற்காலம், மிடில் பேலியோலித்திக், கடை பழங்கற்காலம், அப்பர் பேலியோலித்திக்னு பழங்கற்காலம் வந்து 3 பிரிவுகளை உடையதான். முதற் பழங்கற்காலம், இடை பழங்கற்காலம், கடை பழங்கற்காலம்னு 3 பிரிவுகளை உடையதான் அந்த பழங்கற்காலம். மனிதன் நிலையான வாழ்க்கையை மேற்கொண்டு கற்கருவிகளை கொண்டு வேளாண்மையை மேற்கொள்வது புதிய கற்காலம் அப்படிங்கிறாங்க. நியோலித்திக் ஏஜுங்கிறாங்க. மனிதன் வந்து நிலையான வாழ்க்கையை மேற்கொண்டு கற்கருவிகளை கொண்டு வேளாண்மையை மேற்கொள்வது தான் புதிய கற்காலம், நியோலித்திக் ஏஜ் அப்படிங்கிறாங்க.
இரும்பு காலம் என்று கூறப்படுவது பெருங்கற்காலம், மெகாலித்திக் பீரியட் அப்படிங்கிறாங்க. இரும்பு காலம் என்று கூறப்படுவது எதுன்னு கேட்டால் அது மெகாலித்திக் பீரியட், பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இறந்தவர்களுக்கு பெரிய கற்களாலான கல்லறைகளை அமைத்த காலம் பெருங்கற்காலங்கிறாங்க. இறந்தவர்களுக்கு பெரிய கற்களால் ஆன கல்லறைகளை அமைத்த காலம் பெருங்கற்காலங்கிறாங்க. இந்த தமிழ்நாடு முழுவதும் இப்பண்பாடு காணப்படுவது முன்னோர் வழிபாட்டினுடைய எச்சமா அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே இந்த பண்பாடு காணப்படுவது முன்னோர் வழிபாட்டினுடைய எச்சம் அப்படிங்கிறாங்க. அகழாய்வில் மண்ணின் தன்மை, நிறம், அங்கு கிடைக்கும் தொல்பொருட்களின் அடிப்படையில் மண் வரிசையை பிரித்து ஆய்வு செய்து பண்பாட்டு காலங்களை பகுப்பது தான் மண்ணடுக்காய்வு அப்படிங்கிறாங்க. ஸ்ட்ராட்டிகிராபி அப்படிங்கிறாங்க. அகழாய்வில் மண்ணினுடைய தன்மை, நிறம், அங்கு கிடைக்கும் தொல்பொருட்களின் அடிப்படையில் மண் வரிசையை பிரித்து ஆய்வு செய்து பண்பாட்டு காலங்களை பகுப்பது தான் மண்ணடுக்காய்வு அப்படிங்கிறாங்க. மக்கள் வாழ்ந்த பகுதி காலப்போக்கில் அழிந்து மண்மூடி மேடுகளாக மாறுவது மண்மேடு, மவுண்ட் அப்படிங்கிறாங்க. இம்மண்மேடுகளில் காணப்படும் தொல்பொருட்கள், இம்மண்மேடுகளில் தொல்பொருட்கள் காணப்படும் அப்படிங்கிறாங்க. அதாவது மக்கள் வாழ்ந்த பகுதி வந்து காலப்போக்கில் அழிந்து மண்மூடி மேடுகளாக மாறுவது தான் மண்மேடுங்கிறாங்க, மவுண்ட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த மண்மேடுகளில் தொல்பொருட்கள் காணப்படும் அப்படிங்கிறாங்க. மண்ணரிப்பாலும் மனித நடவடிக்கையாலும் வெளிப்படுவது மண்மேடுகளில் காணப்படும் தொல்பொருட்கள் அப்படிங்கிறாங்க. மண்ணரிப்பாலும் மனித நடவடிக்கையாலும் வெளிப்படுவது என்னன்னு கேட்டால் அது மண்மேடுகளில் தொல்பொருட்கள் காணப்படும் அப்படிங்கிறாங்க. அகழாய்வு செய்வதற்கான முதன்மையான இடங்கள் எதுன்னு கேட்டால் அது மண்மேடுகள். அகழாய்வு செய்வதற்கான முதன்மையான இடங்கள் எதுன்னு கேட்டால் அது மண்மேடுகள் அப்படிங்கிறாங்க. அகழாய்வுகள் மேற்கொள்ளப்படுவதற்கு முன்பு ஓரிடத்தில் தொன்மையான பண்பாடு இருந்ததா என கண்டறிய பயன்படுத்தும் முறை தான் மாதிரி குழி ஆய்வு அப்படிங்கிறாங்க. அகழாய்வு மேற்கொள்ளப்படுவதற்கு முன்பு ஓரிடத்தில் தொன்மையான பண்பாடு இருந்ததா என கண்டறிய பயன்படுத்தப்படும் முறை தான் மாதிரி குழி ஆய்வுங்கிறாங்க, ட்ரையல் ஸ்ட்ரென்ச் அப்படிங்கிறாங்க. தென்னிந்திய அகழாய்வுகளில் அதிக அளவில் கிடைத்துள்ளது என்னன்னு கேட்டால் அது ரவுலட்டட் மட்கலன் அப்படிங்கிறாங்க. தென்னிந்திய அகழாய்வுகளில் அதிக அளவில் கிடைத்துள்ளது எதுன்னு கேட்டால் அது ரவுலட்டட் மட்கலன்கிறாங்க. மிருதுவான அல்லது கருப்பு நிறமுடையவை என்னன்னு கேட்டால் அது ரவுலட்டட் மட்கலன்கிறாங்க. மிருதுவான அல்லது கருப்பு நிறமுடையவை, மிருதுவான அல்லது கருப்பு நிறமுடையவை எதுன்னு கேட்டால் அது ரவுலட்டட் மட்கலன்கிறாங்க. கூரிய முனைகளை தேவைப்படும் வடிவங்களுக்கு ஏற்ப குறிப்பாக புள்ளிகள், கோடுகள், வட்டம் மற்றும் அருங்கோணங்களாக பானை செய்யப்படும் போதே பானை செய்ய பயன்படுத்தப்படும் சக்கரத்தில் பொருத்தி தயார் செய்வது தான் ரவுலட் மட்கலன்கிறாங்க. அதாவது கூரிய முனைகளை தேவைப்படும் வடிவங்களுக்கு ஏற்ப குறிப்பாக புள்ளிகள், கோடுகள், வட்டம் மற்றும் அருங்கோணங்களாக பானைகள் செய்யப்படும் போதே பானை செய்ய பயன்படுத்தப்படும் சக்கரத்தில் பொருத்தி தயார் செய்வது தான் ரவுலட்டட் மட்கலன் அப்படிங்கிறாங்க.
வட இந்திய அகழாய்வுகளில் கிடைக்கின்ற மட்கலன் வந்து வடக்கத்திய பளபளப்பான மட்கலன் அப்படிங்கிறாங்க. நார்த்தன் பிளாக் பாலிஸ்டு மட்கலன்கிறாங்க. வட இந்திய அகழாய்வுகளில் கிடைக்கின்ற மட்கலனை வடக்கத்திய பளபளப்பான மட்கலன்னு சொல்கிறாங்க. பளபளப்பு மிக்க கருமை நிறம் உடையவை மௌரியர் மட்கலன்கிறாங்க. பளபளப்பு மிக்க கருமை நிறம் உடையவை மௌரியர் மட்கலன்னு சொல்கிறாங்க. மௌரியர் மட்கலன் வந்து தமிழ்நாட்டில் கிடைத்துள்ள இடங்கள் வந்து கொற்கை, அழகன்குளம். மௌரியர் மட்கலன் வந்து தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கக்கூடிய இடம் கொற்கை, அழகன்குளம். மனிதன் விட்டு சென்ற தொல்பொருட்களின் அடிப்படையில் வரையறுக்கப்பட்ட காலம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அப்படிங்கிறாங்க. ஃப்ரீ ஹிஸ்டரி அப்படிங்கிறாங்க. மனிதன் விட்டு சென்ற தொல்பொருட்களின் அடிப்படையில் வரையறுக்கப்பட்ட காலம் தான் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், ஃப்ரீ ஹிஸ்டரி அப்படிங்கிறாங்க. எழுத்துச் சான்றுகள் எல்லா காலம் வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட காலம்ங்கிறாங்க. எழுத்துச் சான்றுகள் இல்லாத காலத்தை தான் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம்னு சொல்கிறாங்க. வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துக்கும் இடைப்பட்ட காலம் தான் புரோட்டோ ஹிஸ்டரி அப்படிங்கிறாங்க. வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துக்கும் இடைப்பட்ட காலம் தான் புரோட்டோ ஹிஸ்டரி அப்படிங்கிறாங்க. எழுத்தறிவும் நாகரிக வளர்ச்சியின் அடிப்படையில் பகுக்கப்படும் காலம் தான் புரோட்டோ ஹிஸ்டரிங்கிறாங்க. எழுத்தறிவும் நாகரிக வளர்ச்சியின் அடிப்படையில் பகுக்கப்படும் காலம் தான் புரோட்டோ ஹிஸ்டரிங்கிறாங்க. வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கும் உட்பட்ட காலத்துக்கும் இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தது சிந்துவெளி நாகரிகம், இரும்பு காலங்கிறாங்க. வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துக்கும் இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தது தான் சிந்துவெளி நாகரிகம், இரும்பு காலங்கிறாங்க. வரலாறு எழுதுவதற்கான இலக்கியங்களின் அடிப்படையில் எழுத்தாவணங்களை கொண்டு பண்பாட்டு கூறுகளை தொல்லியல் அடிப்படையில் ஒருங்கிணைந்து ஒப்பிட்டு வரையறுக்கப்படுவது தான் வரலாற்று தொடக்க காலம், ஏர்லி ஹிஸ்டாரிக் பீரியடுங்கிறாங்க. அதாவது வரலாறு எழுதுவதற்கான இலக்கியங்களின் அடிப்படையில் எழுத்தாவணங்களை கொண்டு பண்பாட்டு கூறுகளை தொல்லியல் அடிப்படையில் ஒருங்கிணைத்து ஒப்பிட்டு வரையறுக்கப்படுவது தான் வரலாற்று தொடக்க காலம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் தொல்லியல்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு அருமையான வாய்ப்பு. முதல்ல வரக்கூடிய 50 நபர்களுக்கு மட்டும்தான் கம்மியான அமௌண்ட்டில் நம்ம என்ன செய்கிறோம், கிளாஸ் நடத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் கிளாஸில் online class, PDF, print material, online test எல்லாம் என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். அதிகமாக ப்ராக்டிசஸ் பண்ணும்பொழுது 100% நீங்கள் என்ன செய்யலாம், தேர்வில் வெற்றி பெறலாம். இதுதான் ஒரு அருமையான வாய்ப்பு. வாங்க, தேர்வில் வெற்றி பெறுவதற்கு உங்களுக்காக saharavai thaandatha.